ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று செவ்வாய்க்கிழமை தீராத நோய் தீர்க்கும் ஸ்ரீ Vaidyanatha Ashtakam, ஸ்ரீ வைத்தியநாத ஸ்தோத்ரம் மற்றும் தையல்நாயகி பாமாலை பார்க்கலாம். இதை தினமுமே பாராயணம் செய்யலாம். குறிப்பாக வைத்தியநாதரை பிரார்த்தித்து இதை செவ்வாய்க்கிழமையில் பாராயணம் செய்ய தீராத நோயெல்லாம் வைத்தீஸ்வரன் திருவருளால் தீரும் என்பது நம்பிக்கை. வேதங்களில் பிஷக் என்ற பதம் வைத்தியர் என்று பொருள்பட அதிகமாக சிவபெருமானையே குறிக்கிறது. அவரையே வைத்தியர்களுக்கெல்லாம் நாத்தர், வைத்தியநாதர் என்று போற்றி சொல்கிறது. சிவபெருமானின் பல பெயர்களில் வைத்தியநாதர், மிருத்யுஞ்சயர், மகாகாலர் போன்ற பெயர்கள் நோய்களை குணப்படுத்தவும் நீண்ட ஆயுளை அதிகரிக்கவும் நல்ல ஆரோக்கியத்தை அளிப்பதாகவும் உள்ளன. அதனால் நம்மால் இயன்ற போதெல்லாம் இந்த நாமங்களை உச்சரித்தாலே போதும், ஏன் நினைத்தாலே போதும், நோய்களிலிருந்து நிவாரணம் பெற்றிடலாம். இவற்றில் சிவபெருமான் வைத்தீஸ்வரன் கோவிலில் மருத்துவர்களின் அரசராக ஸ்ரீ வைத்தியநாதர் என்ற பெயருடன் அருள்பாலிக்கிறார். இந்த தலத்தில் ராமபிரான் அவருக்கு உதவிய ஜடாயுவிற்கு அந்திம கிரியையை செய்தார். அங்காரகனுக்கு ஏற்பட்ட குஷ்டரோகம் நிவர்த்தியான தலம் மற்றும் குமரனாகிய முருகப்பெருமான் போருக்கு முன் தன் அன்னையிடம் வேலாயுதம் பெற்ற திருத்தலமும் இந்த வைத்தீஸ்வரன் கோவில்தான். செவ்வாய் கிரகமான அங்காரகனுக்கு வெண்குஷ்ட நோய் வந்தது. அப்போது அசரீரி ஒன்று ஒலித்தது. வைத்தீஸ்வரன் கோவில் சென்று ஒரு மண்டலம் சித்தாமிர்த குளத்தில் குளித்துவிட்டு வைத்தீஸ்வரரை வணங்கினால் ரோகம் குணமாகிவிடும் என்று அசரீரி சொல்லியது. அதையடுத்து அங்காரகனும் அங்கு வந்து வழிபட்டு நோய் குணமானது. இந்த வைத்தியத்துக்கு சுவாமி மருந்து தயார் செய்த போது பார்வதி தைல பாத்திரம் கொண்டு வந்ததால் அம்பாளுக்கு தைலநாயகி என்ற பெயர் வந்தது. அதனால் நாம் தையல் நாயகி பாமாலையும் சேர்த்து பாராயணம் செய்து அருள் பெற்றிடலாம். வைத்தியநாதரை போற்றும் விதமாக இந்த Vaidyanatha Ashtakam விளங்குகிறது. இதன் இறுதியில் உள்ள ஸ்லோகம் வாலாம்பிகைக்கு நாதனானவரும் வைத்தியர்களிலேயே மிகவும் சிறந்தவரும் ஜனன மரணமென்ற ரோகத்தை போக்குகின்றவரும் ஆகிய ஸ்ரீ வைத்தியநாதரின் மூன்று நாமாக்களையும் வாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிஷ என்ற நாமங்களை தினமும் ஜபிப்பவர்களுக்கு மகாரோகம் நிவர்த்தியாகும் என்று அறுதியிட்டு சொல்லப்படுறது. அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கொடிய தீராத நோய்களும் விலகும். இந்த அஷ்ட ஸ்லோகம் மகான்களால் தொன்று தொட்டு ஜபிக்கப்பட்டு வருது என்பதே இதன் சிறப்பை விளக்க வல்லது. அனைவருமே தினமும் அதிகாலை தூங்கி எழுந்ததும் இதை தொடர்ந்து பாராயணம் செய்து பலன் பெற்றிடலாம். இந்த 8 ஸ்லோகங்களை உளமாற சொல்வோருக்கு உடல் நோய் மனநோயுடன் ஜனன மரண ரோகத்திலிருந்து விடுவிப்பார் ஸ்ரீ வைத்தீஸ்வரர். இயன்றவர்கள் இந்த அஷ்டகத்தை தினமும் 3 முறை பாராயணம் செய்து பலன் பெற்றிடலாம். ஸ்ரீ வைத்தியநாத ஸ்தோத்திரம் சொல்லும்போது ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பாராயணம் செய்தவுடன் வைத்தீஸ்வரரை மனதில் பிரார்த்தித்து ஒரு நமஸ்காரம் செய்தால் அதிக பலன் கிடைக்கும், ரோகம் நீங்கும் என்பது சான்றோர்கள் கருத்து. நாம் இந்த செவ்வாய்க்கிழமை நன்னாளில் வைத்தீஸ்வரரை பிரார்த்தித்து சர்வ ரோக நிவாரணியான ஸ்ரீ Vaidyanatha Ashtakam, ஸ்ரீ வைத்தியநாத ஸ்தோத்ரம் மற்றும் ஸ்ரீ தையல்நாயகி பாமாலை பாராயணம் செய்யலாம்.
Sri Vaidyanatha Ashtakam. Srirama Saumitri Jatayuveda Shadananaditya Kujarchitaya Srinilakanthaya Dayamaya Sri Vaidyanataya Namah Shivaya. Ganga Pravahendu Jatadharaya Trilochanaya Smarakalahantre Samastadevairbhipujitaya Sri Vaidyanataya Namah Shivaya. Bhaktapriyaya Tripurantakaya Pinakine Dushtaharaya Nityam Pratyakshaleelaya Manushya Loke Sri Vaidyanataya Namah Shivaya. Prabhutavataadi Samastaroga Pranashakartre Munivanditaya Prabhakarendvagnivilochanaya Sri Vaidyanataya Namah Shivaya. Vaksrotranetrangrivihinajanthoho Vaksrotranetrangrisukhappradaya Kushtadi Sarvonnatarogahantre Sri Vaidyanataya Namah Shivaya. Vedanta Vedyaya Jaganmayaya Yogishwaradyeya Padambujaya Trimurti Rupaya Sahasranamne Sri Vaidyanataya Namah Shivaya. Swatirthamridbhasmabhritangabhajam Pishacha Dukkartibhayapahaaya Atmaswarupaya Sharirabhajam Sri Vaidyanataya Namah Shivaya. Srinilakanthaya Vrishadvajaya Sragandhabhasmadhyabhishobitaya Suputradaradisubhagyadaya Sri Vaidyanataya Namah Shivaya. Shambho Mahadeva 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 Shambho Mahadeva. Valambikesha Vaidyesha Bhavarogahareti cha Japennamattrayam Nityam Maharoganivaranam. Valambikesha Vaidyesha Bhavarogahareti cha नामत्रयं नित्यं महारोगनिवारणं। शम्भो महादेव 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 शम्भो महादेव। वालाम्बिकेश वैद्येश भवरोगहरेति च जपेन्नामत्रयं नित्यं महारोगनिवारणम्। इति श्री वैद्यनाथ अष्टकं सम्पूर्णम्। श्री वैद्यनाथ स्तोत्रम्। अचिकित्स चिकित्साय आद्यन्तरहिताय च सर्वलोकैकवन्द्याय वैद्यनाथाय ते नमः। अप्रेमेयाय महते सुप्रसन्नमुखाय च अभीष्टदायिने नित्यं वैद्यनाथाय ते नमः। मृत्युञ्जयाय शर्वाय मृडानी वामभागिने वेदवेद्याय रुद्राय वैद्यनाथाय ते नमः। श्रीरामभद्रवन्द्याय जगतां हितकारिणे सोमार्धधारिणे नित्यं वैद्यनाथाय ते नमः। नीलकण्ठाय सौमित्रिपूजिताय मृडाय च चन्द्रवह्न्यर्कनेत्राय वैद्यनाथाय ते नमः। शिखिवाहनवन्द्याय सृष्टिस्थित्यन्तकारिणे मणिमन्त्रौषधीशाय वैद्यनाथाय ते नमः। गृध्रराजाभिवन्द्याय दिव्यगङ्गाधराय च जगन्मयाय शर्वाय वैद्यनाथाय ते नमः। कुजवेदविधीन्द्राद्यैः पूजिताय चिदात्मने आदित्यचन्द्रवन्द्याय वैद्यनाथाय ते नमः। वेदवेद्यकृपाधार जगन्मूर्ते शुभप्रद अनादिवैद्य सर्वज्ञ वैद्यनाथ नमोऽस्तु ते। गङ्गाधर महादेव चन्द्रवह्न्यर्कलोचन पिनाकपाणे विश्वेश वैद्यनाथ नमोऽस्तु ते। वृषवाहन देवेश अचिकित्स चिकित्सक करुणाकर गौरीश वैद्यनाथ नमोऽस्तु ते। विधिविष्णुमुखैर्देवैर्अर्च्यमानपदाम्बुज अप्रमेय हरीशान वैद्यनाथ नमोऽस्तु ते। रामलक्ष्मण सूर्येन्दु जटायुश्रुतिपूजित मदनान्तक सर्वेश वैद्यनाथ नमोऽस्तु ते। प्रपञ्चभिषगीशान नीलकण्ठ महेश्वर विश्वनाथ महादेव वैद्यनाथ नमोऽस्तु ते। उमापते लोकनाथ मणिमन्त्रौषधेश्वर दीनबन्धो दया सिन्धो वैद्यनाथ नमोऽस्तु ते। त्रिगुणातीत चिद्रूपतापत्रय विमोचन विरूपाक्ष जगन्नाथ वैद्यनाथ नमोऽस्तु ते। भूतप्रेतपिशाचादेरुच्चाटन विचक्षण कुष्ठादि सर्वरोगाणां संहर्त्रे ते नमो नमः। जाड्यन्धकुब्जादेर्दिव्यरूपप्रदायिने अनेकमूकजन्तूनां दिव्यवाग्दायिने नमः। इति श्रीवैद्यनाथस्तोत्रं सम्पूर्णम्। श्री தையல்நாயகி பாமாலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 எள்ளுப்பு மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம். இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம். கள்ளிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள். கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள். புள்ளிருக்கும் வேளூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க. பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவளுனருளாலே வரும் துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவி காள மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழி அமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் 100 கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய்? நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய்? வாழ்வரசி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வரும் காலம் ஆக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தார். தலைமகளுன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலை அத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ? வாயுவென வேகமாய் வந்தெனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி. தரணியிலே புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியம் தாமரை பூமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி. மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். கலை தவழும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் பெறவும் வேண்டும். கவி பாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வமெல்லாம் காட்சி தந்தருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும்.
வளையாடும் கரத்தழகி பகைவென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன். தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்க தேடி வந்தழுதிருப்பேன். புரியாமல் எடுத்த இப்பிறவிதனில் மங்கையரின் போகத்தை அளந்திருந்தேன். பொன்னோடும் பெண்ணோடும் வரும் இன்பம் போதுமென புரியாமல் வாழ்ந்திருந்தேன். திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாயில் விரதம் வைத்தேன். தித்திக்கும் அருள் தன்னை சித்திக்க வரம் வேண்டி சிங்கார பாட்டி செய்தேன். பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருக்கழுக்குன்றத்தில் கழுகுக்கும் மதியத்தில் தினந்தோறும் சோறு உண்டு. திருநாளாம் பொங்கலில் நந்தி எனும் காளைக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு. வருடத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு. வளர்கின்ற புற்றுக்குள் ஒளிகின்ற பாம்புக்கும் வார்க்கின்ற பாலும் உண்டு. அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உனை எண்ணும் அடியேனுக்கென்ன உண்டு. அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா. மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும் மறந்திடல் முறையாகுமோ. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கழுதை எனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே பொதியிருக்கும். காளை மாடாகவே பிறந்திடின் நிச்சயம் கழனியில் காலிருக்கும். பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும்.
பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும். அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உனையன்றி யாரெனக்கு உதவுவார்கள்? ஆறறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் நியாயமா? என் விழியில் வடிந்து நீர் ஓடலாமா? அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் பிறந்த நான் புதுயுகம் காண வேண்டும். கல்லாகி நிற்கின்ற தெய்வம் நீ இல்லையென காட்டிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. முள்ளாக மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் உனை நம்பினேன். மோதக பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்யுகின்றேன். பல்லக்கு பரிவாரம் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எமக்கு அருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எவருக்கு எது வேண்டும் என்பதை அறிந்து நீ ஏறிட்டு பார்க்கவில்லை. இருகரம் கூப்பியுன் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை. சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் சீர்கொண்ட பதிகங்கள் பத்தையும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற வேண்டும். கவலைக்கு மருந்தாகும் கடவுளே உனை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன். காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு? மகன் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை, மனமிறங்கி வந்து அருள்க. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.